ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வந்து மகாநதி சீரியலோடைய நெக்ஸ்ட் வீக் அப்கமிங் ப்ரோமோ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து போயிட்டு நேராக போயிட்டு ஃபோட்டோவை எடுக்கிறாரு. காவேரியோட ஃபோட்டோவை எடுத்து வெண்ணிலா கிட்ட வந்து காமிக்கிறாரு. வெண்ணிலா கிட்ட காமிச்சோடனே இது யாருன்னு தெரியுதா பாரு வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. காவேரியோட ஃபோட்டோவை பார்த்துட்டு வெண்ணிலாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கோவம் வந்து வருது. அவங்க ஃபேஸ் ரியாக்ஷனே வந்து மாறுது. உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப வந்து கோவப்படுறாங்க. அவளுடைய ஃபோட்டோவை எதுக்காக என்கிட்ட காமிக்கிற, இவளை பார்த்தாலே எனக்கு கோவம் வருது, இவளுடைய ஃபோட்டோவை எதுக்காக என்கிட்ட காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு செம கோவத்தில் வந்து அவங்க வந்து இருக்காங்க. அப்போ வந்து விஜய் வந்து சொல்கிறாரு, வெண்ணிலா நீ வந்து என் வாழ்க்கையை விட்டு போனதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா, நான் எப்படி ஆயிட்டேன்னு தெரியுமா, அந்த சமயத்தில் வந்து எனக்கு பொண்ணுங்களே வந்து பிடிக்காம போயிடுச்சு, அதுவும் அழகான பொண்ணுங்களை பார்த்தா இன்னும் கோவம் வந்து அதிகமாகிடுச்சு, அந்த டைமில் வந்து நான் ரொம்பவே வந்து வெறுக்க ஆரம்பித்தேன் பொண்ணுங்களை. அப்போ காவேரி என் லைஃப்க்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே இப்போ எனக்கு புரிய ஆரம்பிச்சது. விஜய்னா யாருன்னு எனக்கு புரிய வச்சா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து விஜய் வந்து காவேரியை பற்றி நல்ல விதமாக தான் வெண்ணிலா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து வெண்ணிலா உடனே நினைக்கிறாங்க, இவ யாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு லைக் இவ வெண்ணிலா வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இவளை பற்றி வந்து இப்படி பேசாத விஜய், அதுவும் வந்து இந்த காவேரியை பார்த்து இப்படிலாம் பேசாத, உன் லைஃப்பில் நான் தான் எப்பயுமே இம்பார்ட்டனு, நீ எனக்கு தான் எப்பயுமே வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும், நான் தான் உன் லைஃப்பில் வந்து அப்படி உன் கூட அப்படி இருந்திருக்கேன் அப்படின்லாம் சொல்லிட்டு வெண்ணிலா வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து விஜய் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி வந்து காவேரி வந்து நீ என் லைஃப்பில் ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு பர்சன்னா அது காவேரி தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்லிடுறாரு. அதுக்கு வெண்ணிலா வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஒரு வேளை வந்து விஜய் கூட வந்து வாழ முடியாத சூழல் வந்து வந்துச்சுன்னா காவேரி வந்து அதுக்கு தடையாக இருந்தானா காவேரியை போட்டு தள்ளிட்டு கூட நான் வந்து இருப்பேன், என்னுடைய வாழ்க்கையை வந்து நான் கண்டிப்பாக வாழ்வேன், காவேரி வந்து இந்த இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் விஜய்க்கு நடுவில் காவேரி வந்து தடையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து நினைக்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடியுது. நெக்ஸ்ட் ப்ரோமோவில் என்ன ட்விஸ்ட்டுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. mahanadhiserial உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஜஸ்ட் லைக் பண்ணிக்கோங்க.